ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். ராகு கேது பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மே 18ங்க. மே 18 அப்படின்னு வந்தாலே இந்த இடத்துல வந்து 18 மாசங்கள் இந்த பயிற்சி வந்து நடக்க போகுது. இப்போ கன்னி ராசிக்கு என்ன ஸ்பெஷல் எடிஷன் தெரியுமா? உங்கள் ராசியிலிருந்து இருக்கக்கூடிய கேது வெளியே போகிறார், 12ஆம் இடத்துக்கு போகிறார். மிக சிறந்த விடுதலையை வந்து அனுபவிக்க போறீங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு பெருமூச்சு விட போறீங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு happiest moment in the life எல்லாருக்குமே வரக்கூடுங்க வாழ்க்கையில். ஸோ மகிழ்ச்சிகரமான தருணம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். கன்னிக்கு பெரும் விடுதலை. அதே டைமில் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 12ஆம் இடத்துல கேது போனால் 6ஆம் இடத்துக்கு ராகு வருவாங்க. இப்போ 6ஆம் இடத்துல வரக்குள்ள ஒரு சின்ன டிஸ்டர்ப் பண்ணுவார். ஆனால் கவலைப்படாதீங்க, குரு பார்வை இருக்கு, அங்கே காப்பாற்றுவார். சரி, இப்போ வேலை தொழில் எப்படி சார் இருக்கும்? வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு அவங்களுக்கு இருக்க கொடுங்க. புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களா? கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடும். அதே டைமில் படிச்சுட்டு நீங்கள் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கிட்டத்தட்ட 2 வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்க வேலை கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ ஏன்னா 6ஆம் பாவகம் ஒரு இடத்துல போயிட்டு வேலை செய்யுது, அடிமை தொழில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபோசிஸோ ஒரு விப்ரோவோ இந்த மாதிரி நிறைய ஐடியில் வந்து ட்ரை பண்ணுறீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்களை வேலைக்கு வந்து தள்ளும். ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, நிறைய லேபர்ஸை போட்டு ஒரு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா எனக்கு வந்து அந்த தொழில் பண்ணுறதுக்கு ஒரு 10 பேராச்சும் உதவி பண்ணணும் அப்படின்னா அது கண்டிப்பாக ராகு வந்து டெவலப்மெண்ட் பண்ணுவார். ஸோ இந்த இடத்துல தொழில் வேலையை கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லா அனுபவிக்கக்கூடிய காலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுலேருந்து நம்ம கட் பண்ணி பார்த்தோன்னா வெளிநாட்டில் வேலை தொழில், வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களும் சரி, வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்களும் சரி, இப்போ 12ஆம் இடம் இந்த கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 வருவார். அப்போ 12ல் கேது வந்தாலே வெளிநாட்டு வாசம் உங்கள் காட்டில் வீசும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ வெளிநாட்டில் வந்து நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் சரி, இப்போ நீங்கள் மருத்துவத்துறையில் இருக்கிறீங்களா, அல்லது வந்து ஒரு ஐடியில் இருக்கீங்களா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு விஷயம் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக 12ஆம் இடத்தை கனெக்டிங் வரக்குள்ள கேது வெளிநாட்டில் யோகத்தை கொடுப்பார். அப்போ திடீர் அதிர்ஷ்டம் வெளிநாட்டில் கன்னிராசிக்காரங்க அனுபவிப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல 12ஆம் இடத்துல வந்து உங்களுடைய ட்ரீம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடுங்க. இது வரைக்கும் ஒரு கம்பெனிலேருந்து எனக்கு வருமானம் வரலன்னா வெளிநாட்டுக்கு நீங்கள் வந்து வாழ்றீங்க, வெளிநாட்டுக்கு போகிறீங்கன்னா இப்போ இங்கேருந்து ஆன் சைட்டுக்கு போவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க வேலை தொழிலில் நிச்சயம் மாற்றம் உண்டாகும். அதுக்கப்புறம் காதல் கல்யாணம். இந்த காதல் கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் ஒரு மாற்றத்தை உண்டாகக்கூடும். ஏன்னா இப்போ 6ஆம் இடத்துல அவர் வந்திருக்கார். 6ஆம் இடத்துல வந்து நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன, குருவின் பார்வை அங்கே வர்றதுனால உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு 2ஆம் ஸ்தானம், அதாவது தனம் குடும்பம். அப்போ கண்டிப்பாக உங்களுடைய புண்ணிய ஸ்தானத்தின் மூலியமாக ராகு அந்த இடத்துல கனெக்டிங் பண்ணக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு காதல் கல்யாணத்தை பண்ணி வைப்பார். ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் 6, 12லாம் ஆக்சுவலி நல்ல ஸ்தானம் தாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனையே இல்லை. முதல்ல வந்து உங்களுக்கு இருக்கக்குள்ள பிரச்சனையை முன்னாடி தந்தாங்க இல்லையா, அதை ரிலீஸ் பண்ணி விடுவாங்க. அப்போ காதலில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கப் வந்து பிரச்சனையாகி சண்டையாகி உங்களுடைய பேரண்ட்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணாமல் இருந்தாங்க இல்லையா, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ காதலில் வந்து சந்தேகப்பட்டு பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க அப்படின்னு. அதே மாதிரி கல்யாண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல சுப செலவுகள் 12ஆம் இடத்துல கேது பகவான் போனாலும் குரு ராகு கனெக்டிங் பண்ணக்குள்ள சுப செலவுகள் ஏற்படும். அப்போ கல்யாண வாழ்க்கை யோகத்தை வந்து கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்க அனுபவிக்க போறீங்க. அப்போ ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் 6, 12 இந்த கனெக்டிங் உங்களுக்கு வந்தாலேங்க உங்களுடைய கர்மா சூப்பராக வேலை செய்ய போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கல்யாண வாழ்க்கை அமோகமாக கண்டிப்பாக இருக்கக்கூடும். அதுக்கு அடுத்ததாக வீடு வாகனம். வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் சுப செலவுன்னு சொல்லிட்டோம். இந்த இடத்துல 12ல கேது வரக்குள்ள ட்ரீம் ஹவுஸ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனவு மாளிகை கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி புது வீடு புதுமனை விழா கண்டிப்பாக பண்ணுவீங்க. அதே மாதிரி லேண்ட் வாங்க போறீங்களா, கண்டிப்பாக லேண்ட் வாங்கலாம். ஸோ இதில் வந்து அமைப்பு வரணும். வெளிநாட்டில் லேண்ட் வாங்க போறீங்களா, ஒரு சின்னதாக ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, வாங்கினா அங்கே நல்லா வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட 12ல இருக்கிற கேது உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வீடு மனை சொத்து சுகம் உண்டுங்க. வாகனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சி வாகனத்தை புதுசாக நீங்கள் வாங்குவீங்க. இது வரைக்கும் உங்களுடைய ட்ரீமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த வீடு வாகனம் தான் எல்லாருடைய மனிதர்களுக்கும் தேவையான ஒரு விஷயம், அத்தியாயம். அது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடும். அதுக்கப்புறமா கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா உயர்நிலை கல்வி. இப்போ வந்து உயர்நிலை கல்விக்கு ராகு கேது பயிற்சி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மையை வந்து தருவாங்க. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, நியூ அட்மிஷன் சம்மந்தப்பட்டவங்களுக்கு டாக்டர், மருத்துவம், மருந்து, மருத்துவம், கலை கட்டிடம் இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கொடுக்கக்கூடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் வந்து மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ராகு கேது உங்கள் கேது உங்கள் ராசி விட்டு வெளியே போனோடனே சக்ஸஸ் வரும், சரிங்களா? அதே டைமில் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் கண்டிப்பாக ஏற்பட்டு குழந்தை பாக்கியம் உண்டு. செலவுகள்னா மருத்துவ செலவு. ஸோ கண்டிப்பாக ஒரு 5000 10,000 மாதம் செலவு பண்ணியிருப்பீங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அந்த அதுக்கான அந்த திட்டத்தை வந்து கண்டிப்பாக கொடுப்பார் கேது. ஸோ கேது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தை பாக்கியத்துக்கு தூண்டுதலாக இருக்கிறவங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அதுவும் நல்லது பண்ணக்கூடும். அதுக்கப்புறம் கடன் பிரச்சனை, குறிப்பாக கன்னிராசிக்காரங்க இதுக்கு முன்னாடி நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. 1, 7 கனெக்டிங் வரக்குள்ள நாகதோஷம் அதிகமாக இருந்துச்சு. அப்போ நாகதோஷத்தினால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 பக்கமும் கடன் அதிகமாக இருந்துச்சு. இப்போ அதுலேருந்து விடுதலை ஆக போகிறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆவீங்க. ஸோ கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்க கடனை முழுமையாக உங்களுக்கு அடைச்சிருவீங்க. அதில் வேலை தொழில் நல்லா வந்தாலே கடன் பிரச்சனை உங்களுக்கு சரியாக போகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். முக்கியமாக கன்னிராசிக்காரங்க வழிபடக்கூடிய தெய்வமே குலதெய்வம். அதே டைமில் உங்களுடைய கன்னிராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவான் போகிறாரா, அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது விரயஸ்தானத்தில் போகிறதுனால சூரிய பகவான் வழிபாடு அந்த இடத்துல, ஏன்னா உத்திர நட்சத்திரத்தில் அவர் ஃபர்ஸ்ட் போவார். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக சூரிய பகவான் வழிபாடு அதிகமாக பண்ணிட்டு வாங்க. அதே டைமில் நாக கன்னியர்கள் வழிபாடை பண்ணுங்க. நாகராஜா, நாக கன்னியர்கள், ஸோ இதெல்லாம் வந்து பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே டைமில் திருப்பாம்புரம், காளகஸ்தி, திருநாகேஸ்வரம் இந்த கோயிலுக்கு போங்க. 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரா, அதிகமான சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உடல்நிலை பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு உடல்நிலை பாதிப்பு கொஞ்சம் ஏற்படுத்தாலும் குருவின் பார்வை வந்து உங்களுக்கு விழுறதுனால கண்டிப்பாக மாற்றத்தையும் கொடுத்துருவாரு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நல்லா தான் இருக்க போறீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ராகு கேது பெயர்ச்சி கன்னிராசிக்காரங்களுக்கு அமோகமாக இருக்கும். நிச்சயம் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.